ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு நாகர்கோவிலில் உள்ள பொருட்காட்சியை தான் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இது London fridge. London fridge is falling டவுன்னு நம்ம பாட்டு தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி முதல் முறையாக அதில் நடந்து போகிறோம். நல்லாவே இருந்துச்சு. லண்டன் ஃப்ரிட்ஜை கடந்து கொஞ்சம் ஃப்ரெண்டில் போனவோம். அங்கே வந்து ஈஃபில் டவர், புர்ஜ் கலிஃபா இந்த மாதிரி லைட்டிங்ஸ்லாம் பக்காவாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த பொருட்காட்சி வந்து காலையில் இல்லை, நாலு மணிலேருந்து ஏழு மணி வரை பத்து மணி வரை தான் வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த லைட்டிங்ஸ் தான் இதுக்கு வந்து அழகு சேர்க்குறதே. பாருங்கள், ஃபுல் வியூவும் அழகாகவே தெரியுது. லைட்டிங்ஸ் இல்லைன்னா இங்கே எதுவுமே இல்லை. அந்த மாதிரி லைட்டிங்ஸ் வந்து பக்காவாக இருக்குது. செல்ஃபி பார்ட்ஸும் நிறையவே இருக்குது. நீங்கள் ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் அந்த பிளேஸ் வந்து உங்களுக்கு நல்லா என்ஜாய் பண்ண ஏற்ற பிளேஸு. செல்ஃபி எடுக்கவோ வீடியோ எடுக்கவோ அந்த மாதிரி எல்லாமே நல்லா இருந்துச்சு. நிறைய அனிமல்ஸ் வச்சுருந்தாங்க, அருவி பாயிறது மாதிரி வச்சுருந்தாங்க, செல்ஃபி பாயிண்ட்ஸ் இருந்துச்சு. இப்படி ஒவ்வொன்றும் நல்லாவே இருந்துச்சு. அடுத்து செகண்ட் பார்ட்டு. செகண்ட் பார்ட்டுக்குள்ளே என்ட்ரானதும் டெல்லி அப்பளம், காலிஃப்ளவர், ஊட்டி மிளகாய் பஞ்சி bajji, spring potato, filter coffee, popcorn, panipuri, bhelpuri இந்த மாதிரி நம்ம சாப்பிட்ற எல்லா ஐட்டம்ஸும் இருந்துச்சு. சின்ன குழந்தைகள் விளையாடுறதுக்கு நிறைய திங்ஸ் இருந்துச்சு. சின்ன குழ குழந்தைகள் யூஸ் பண்ணுறதுக்கும் பாசி, வளையல், விளையாட்டு ஜாமானம், பந்து, காரு இந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. நாங்கள் ஒரு டெல்லி அப்பளம் வாங்கினோம். இதை வந்து மூணு பேர் சாப்பிடலாம், அந்த அளவுக்கு பெருசாக இருந்துச்சு. தண்ணியிலையும் வெளியிலையும் விளையாடக்கூடிய நிறைய திங்ஸ் இருந்துச்சு. சின்ன குழந்தைகள், மூணு வயசுக்கு அப்புறம் குழந்தைகள் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.